வணக்கம் நண்பர்களே. PG TRB 2021 How to win tips. என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நானும் 93 மார்க் வாங்கியிருக்கேன் பிஜிடிஆர்பியில் 93. என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய அனுபவம் என்னென்னா, ஏனாதானு படிக்கக்கூடாது. முதல்ல டிஆர்பி வெப்சைட்டில் போய் அதனுடைய அந்த சிலபஸ் எல்லோரும் டவுன்லோட் பண்ணி கையிலேயே வச்சுருக்கணும். அதன்படி தான் படிக்கணும். Unit 1, unit 2, unit 3 ஒன்று முடிச்சுட்டு ரெண்டாவது போகணும் கிடையாது, ரெண்டாவது முடிச்சுட்டு மூணாவது போகணும் கிடையாது. இப்போ சப்போஸ் ஒரு சில டாபிக் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி போர் அடிக்கும்போது ஒரு எளிமையான ஏரியாவுக்கு போய் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி தொடர்ந்து படிக்கக்கூடாது. தொடர்ந்து படித்தாலும் நமக்கு சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு மணி நேரம் படித்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் இடையில இடையில ஒரு ஆடியோ கேட்கலாம். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களோ அதில் கொஞ்சம் உங்களுடைய பொழுதை கழிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த கோச்சிங் சென்டரில் படித்தாலும் அவங்களால 100% உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறி. சரிங்களா? நீங்கள் வேணால் அந்த தகவலை பாருங்கள். ஒரு கோச்சிங் சென்டர் இருக்குது. அந்த கோச்சிங் சென்டரில் ஒரு 200 பேர் 300 பேர் படிப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 போஸ்டிங் 150 போஸ்டிங் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மதுரையில் ஒரு கோச்சிங் சென்டர் இருக்குது. அதே மாதிரி தருமபுரியில் ஒரு கோச்சிங் சென்டர் இருக்குது. இந்த மாதிரி கும்பகோணத்தில் ஒன்று இருக்குது. இது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக கோச்சிங் சென்டர் இருக்குது. ஒவ்வொரு கோச்சிங் சென்டரில் ஒரு 100 100 பேர் படித்தாலும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கிட்டத்தட்ட 5000 பேர் 6000 பேர் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி படித்தால், எல்லாருமே கோச்சிங் சென்டரில் தான் படிக்கிறாங்க. ஆனால் அவங்களால ஏன் பாஸ் பண்ண முடியல? அந்த கோச்சிங் சென்டர் மெட்டீரியல் ப்ளஸ் நீங்கள் உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட், எக்ஸ்ட்ரா தகவல், அது கூகுளாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்டாண்டர்டான புக்கை வாங்கிடலாம். சரிங்களா? உங்கள் ஸ்டாண்டர்டான புக்கு உங்களுடைய நீங்கள் படித்த எம்எஸ்சி படித்த ப்ரொஃபஸர் அவங்ககிட்ட கேட்கலாம், உங்கள் ஹெச்ஓடிகிட்ட கேட்கலாம். சரிங்களா? அவங்ககிட்ட கேட்டு எந்த புக்கு ஜுவாலஜினுடைய ஸ்டாண்டர்டு புக்கு, ஃபிசிக்ஸினுடைய ஸ்டாண்டர்டு புக்கு, பாட்னியுடைய ஸ்டாண்டர்டு புக்கு, அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு எது ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். சும்மா சாதாரண புக்கு, ஒரு சில புக்கு வந்து நமக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு அதை வாங்கி 100 ரூபா 150 ரூபாய்க்கு வாங்கி படித்தா வின் பண்ண முடியாது. சரிங்களா? மார்க் வரும். ஆனால் இது வந்து காம்படிஷன், சிவியர் காம்படிஷன். ஒரு 7000 பேர் எழுதுனாங்கன்னா ஒரு 100 பேர் 150 பேருக்கு வேலை கிடைக்க போகுது. அதனால் உங்களுடைய ஒவ்வொரு மணித்துளியையும் நீங்கள் செதுக்கணும்.
வேஸ்ட்டாக அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுறதை விட்டுறணும், சரிங்களா? டிவியை பார்க்குறது, உங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், உங்களுடைய லைஃப் ஸ்டைலை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். எக்ஸாம் வர்ற வரைக்கும் மேபி ஜனவரியில் வரும், இல்லை ஃபிப்ரவரியில் வரும்னு வைங்க, சரிங்களா? அது வரைக்கும் இன்னையிலிருந்து ஒரு பிளான், ஒரு ஷெடியூல் போட்டுக்கோங்க, சரிங்களா? இந்த நேரத்துலேருந்து இது வரைக்கும் இந்த யூனிட்டு, இந்த நேரத்துலேருந்து இது வரைக்கும் இந்த செகண்ட் யூனிட்டு, அது தேர்ட் யூனிட்டு. ஸோ உங்கள் சப்ஜெக்ட் ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னா ஜிகேக்கு போகலாம். ஜிகே யூனிட்டு, ஜிகே வந்து எல்லாத்துக்கும் காமன், ஜிகேவும் சைக்காலஜியும். ஸோ உங்கள்கிட்ட மெட்டீரியல் இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஏற்கனவே படித்தவங்க அவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம், சரிங்களா? ஒரு சிலர் வந்து பாதி அளவு பாதி அமௌண்ட்டு கொடுத்து விற்கிறது கூட பல பேர் தயாராக இருக்காங்க, சரிங்களா? இப்போ ஒருத்தர் படிக்கிறாரு, 10,000 20,000 30,000 கொடுத்து படிக்கிறாங்க. அவங்களால அவர் வேலைக்கு போயிட்டார். இப்போ அவருக்கு அந்த மெட்டீரியல் வீட்டில் சும்மா தான் இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே தருவாங்களான்னு கேட்டால் அது சந்தேகம்தான். அவர் ஒரு 30,000 ரூபா கட்டி படிச்சிருந்தாருன்னா நீங்கள் ஒரு 5,000 6,000 இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்குள்ள கூட ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணி கூட என்ன பண்ணிக்கலாம், அதை வாங்கிக்கலாம். அதை நீங்கள் வாங்கி suppose if it is possible what you can do, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நான் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன், எனக்கு ஒரு கொஞ்சம் உதவி ஹெல்ப் பண்ணுங்கள். நான்லாம் அந்த மாதிரி தான் வாங்கி படித்தேன், சரிங்களா? அந்த மாதிரி வாங்கி படிச்சு தான் 93 மார்க் என்னால் வாங்க முடிந்தது, சரிங்களா? நீங்களும் அதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பக்கத்தில் ஜெராக்ஸ் கடையெல்லாம் இருக்கும், மிகப்பெரிய கடைகளெல்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய கோச்சிங் சென்டர் இருக்கும், பக்கத்துலேயே ஜெராக்ஸ் கடை இருக்கும். அதனால தான் மேக்ஸிமம் ஜெராக்ஸ் போட போவாங்க, சரிங்களா? ஒரு சிலர் ஜெராக்ஸ் போடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அந்த ஜெராக்ஸ் போடுறவங்க அவங்க ஒரு நாளைக்கு 200 ரூபா சம்பளத்தில் தான் வேலை பார்ப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி வச்சாலும் சைக்காலஜியாக இருக்கட்டும், அதே மாதிரி பிஜி மெட்டீரியலாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு மெட்டீரியலாக இருக்கட்டும், யாராவது போட்டுட்டு உடனே வந்து ஒரு சில இடத்துல தான் கொடுக்குறாங்க. ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, போயிட்டு 1 ஹவருக்கு அப்புறம் வாங்க சார், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் சார்னும் போது இவங்க பைக் எடுத்துகிட்டு உடனே பக்கத்தில் ஒரு டீயையோ குடிச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, இதெல்லாம் நடக்குதுங்க, நடக்கிறத சொல்கிறேன். இப்போ நானே ஒரு சில மெட்டீரியல் ஜெராக்ஸ் போடும்போது என்னுடைய மெட்டீரியல் வந்து வெளியில் வந்து வருதுன்னா எப்படின்னு கேட்டால் இப்படி தான் சொல்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் சொல்லி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஜெராக்ஸு போட்டாங்கன்னா எனக்கு சொல்லுங்கள், தகவல் சொல்லுங்கள், நான் ஒன்று வாங்கிக்கிறேன். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஆன்லைனில் தேடி பாருங்கள். ஒரு சில டெஸ்டிங் உங்கள் சப்ஜெக்ட்டுக்குரிய டெஸ்ட்டு எழுதுறக்குரிய யூடியூப்பில் பல வீடியோக்கள் இருக்கலாம், சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டு லெவலில் இல்லாட்டாலும் மற்ற ஸ்டேட்டில் இருந்து கூட யாராவது போட்டிருப்பாங்களா உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு, அதை தேடி உங்களுடைய முடிஞ்சால் டெஸ்ட் எழுதி பாருங்கள். உங்கள் கோச்சிங் சென்டரில் இருந்தீங்கன்னா அவங்க கொடுக்குற மெட்டீரியலை நான் டெஸ்ட்டை நல்லா பயன்படுத்துங்க.
மிக முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நூலகம் இருக்குது. மாவட்ட மைய நூலகம், சென்ட்ரல் லைப்ரரி. அந்த சென்ட்ரல் லைப்ரரியில் இல்லாத புத்தகங்களே கிடையாது. பிஜிடிஆர்பிக்கு உரிய அத்தனை புத்தகங்களும் இருக்குது. நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். நீங்களும் போய் முடிந்தால் ஒரு நாள் போய் விசிட் போயிட்டு வாங்க, சரிங்களா? இப்போ கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரிக்கு அத்தனை புக்கு இருக்குது, ஃபிசிக்ஸ்னால் அத்தனை புக்கு இருக்குது, சரிங்களா? உங்களால் விலை கொடுத்து வாங்க முடியாதுன்னா நீங்கள் அந்த மாவட்ட மைய நூலகத்திலேயே ஜெராக்ஸ் எடுப்பதற்கும் அனுமதி உள்ளது. அங்கேயே ஜெராக்ஸ் மிஷின் இருக்கும். நீங்கள் அமௌண்ட் கொடுத்து ஜெராக்ஸ் எடுக்கிறனால எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு புது புக்கு வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் படிக்கிறதுக்கு, சரிங்களா? இது மாதிரி பண்ணுங்கள். சரிங்க நண்பர்களே, வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நானும் உங்களை மாதிரி ஒரு எம்எஸ்சி, பிஎட்டு, எம்ஃபிலும் முடிச்சுட்டு பேசுகிறேன். மற்ற யாரோ மற்ற சப்ஜெக்ட் வேறு ஏதோ அன்ரிலேட்டட் ஆள் பேசுகிறது கிடையாது. வணக்கம் நண்பர்களே, இது மாதிரி வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.